வேட்பாளர் தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறார் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு எஸ் ஐ ஆர் சுமார் இருபத்தி ஆண்டு காலம் இந்த பணியை மூர்க்கிள்ள இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இடம்பெற்றிருந்தார் தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர் அந்த வாக்காளர் பட்டியலே இடம்பெற்றுட்டே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டு அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுட்டே இருக்கு இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்ட தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பற்றி இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ் ஐ பணி முக்கியம் எஸ் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்றம் எஸ் ஐ ஆர் என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்று அலர்றாங்க எஸ் ஐ ஆர் கேட்டாலும் பதறாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் அலர்றாங்க என்னன்னே தெரியல